சமூக வலைத்தளத்தில் மிகவும் பிரபலமான தம்பதி உதயா சுமதி. நாற்பத்தஞ்சு நாட்களுக்கு முன் வாகன விபத்தில் சிக்கிட்டாரு உதயா. அவங்க தலையில் பலத்த அடிபட்டு மூளை வர பாதிப்பாகி கோமா நிலைக்கு சென்றுட்டாங்க. நடுத்தர குடும்பத்தை சேர்ந்த உதயா அவர்கள் தாயும் மனைவி நாற்பத்தஞ்சு நாட்களுக்கு மேலே யாரோட உதவியும் இல்லாமல், எந்த ஒரு சேமிப்பும் இல்லாமல் அவங்களோட நகை, கையில் இருக்கிற பணம் எல்லாத்தையும் போட்டு கிட்டத்தட்ட பத்து லட்சத்துக்கு மேலே செலவு பண்ணிட்டாங்க. மேலும் மருத்துவ உதவி அவங்களுக்கு தேவைப்படுது. மிகவும் சிரமத்தில் ஒரு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க காணொலியை பார்த்தாலே நம்மளுக்கே கண்ணீர் வருதுங்க. அவங்களோட காணொலி லிங்க் கீழே இருக்குது, பார்த்துட்டு கண்டிப்பாக உதவுங்க. ஒரு குழந்தைக்கு அப்பாவை மீட்டு கொடுக்குற திறன் உங்களோட ஒரு ரூபாய்க்கு இருக்குன்னா ஒவ்வொரு ரூபாய்ன்னு நினைக்காதீங்க. ஒவ்வொருத்தரும் ஒரு ரூபாயிலிருந்து உங்களால் முடிஞ்ச தொகையை அனுப்பிச்சா சிறு தொகை அவங்களுக்கு பன்மடங்காக பெருகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் உங்களால் முடிஞ்ச சிறு தொகையான இருந்தாலும் ஜிபேல தயவு செய்து பண்ணுங்கள். உதயா எனக்கு நண்பன் இல்லைனாலும் இது ஒரு மனிதாபிமான பதிவு தாங்க. Please save Udhaya. நான் ஜிபேல என்னால் முடிஞ்ச தொகையை அனுப்பிச்சிட்டேன். நீங்கள் கொடுக்கும் ஒரு ரூபாய் என்றாலும் நூறு ரூபாய் என்றாலும் ஒரு சிறு பெண்ணின், ஒரு சிறு குழந்தையின் அப்பாவையும் ஒரு பெண்ணின் மாங்கல்யத்தையும் ஒரு தாய்க்கு ஒரு நல்ல மகனையும் திருப்பி தரும். மீண்டு வருவார் என்ற நம்பிக்கையில் இந்த காணொளி. Please save Udhaya. கண்டிப்பாக நீங்கள் மீண்டு வருவீங்க உதயா. ஜிபேலேயோ அவங்க அக்கௌண்ட்லேயோ அவங்களோட லிங்கை செக் பண்ணிவிட்டு கூட நீங்கள் அனுப்பிச்சி விடுங்க. நான் என்னால் முடிஞ்ச தொகையை நான் அனுப்பிச்சிட்டு தான் பதிவே போடுறேன். மிக்க நன்றிங்க.